எல்லாருக்கும் ஒரு டைரக்டர்ஸ் பிடிக்கும் ஆனா எனக்கு தெரிஞ்சு நிறைய டைரக்டர்ஸ்க்கு பிடிச்ச ஒரு ஆள்னா நலன் குமார் சாமி சொல்லலாம் நான் எந்த செட்டுக்கு போனாலும் பசங்க சொல்லுவாங்க சார் நலன் சார் போட மாட்டேங்களா நல்ல சார் போட மாட்டேங்களான்னு அவ்வளவு ஃபேன் பாய்ஸ் இருக்காங்க உங்களுக்கு இவ்வளவு நாள் காய போட்டது பெரிய தப்பு அவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்துக்காக நலன் வந்து ஒரு தக் லைஃபாவே வாழ்ற ஒரு ஆளு நீங்க பாத்தீங்கல்ல இங்க வந்து ஒய்ஃபுக்கு சல்யூட் அடிச்சுட்டு போறாப்புல இப்படி ஸ்கோர் பண்ணிட்டு போய் நமக்கு திட்டு வாங்கி கொடுக்குற ஒரு ஆளு எல்லாத்துக்கும் அவர்கிட்ட வேற ஒரு பிலாசபி இருக்கும் சனாசன மாதிரி வேற பிஹேவியர் இருக்கும் சுதுக்கமும் பார்த்துட்டு இந்த ஒரு டைலாக் வச்சு இந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும் ஒரு குருக்குத்தனமான புக்ஸ்தல் தனம் வேணும் இங்கேயாவே நலன் படம் பண்றதுக்குமே அது தேவை ஏன்னா அவர் சொல்ற ஐடியாவை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும் அந்த ஐடியாவை புரிஞ்சுக்கிட்டாவும் நம்ம அதை இமேஜின் பண்ணவே முடியாது எனக்கு ஆயிரத்தி ஒரு அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்துச்சு செல்வராக ஒரு சீன் எழுதி புரிஞ்சுக்கிட்டு நடிக்கலாம் ட்ரை புரியாது அவர் வந்து பண்ணா மட்டுமே தான் அது புரியும் அப்படி ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒரு இமேஜினேஷன் இருக்கும் அப்படி நலன் கூட ஒர்க் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு சுதுக்கவும் பண்ணிட்டு அவரு கூட படம் கொண்டு போறாங்கிறப்ப ஜாலியா ஒரு படம் இந்த குழந்தைகளை கலத்தலாம் இல்ல அரசியல்வாதிகளை கடத்தலாம் அப்படி ஏதாவது ஜாலியா ஒரு கதை சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் மாவாத்தியர்னு ஒரு கதையை கொண்டு கொடுத்துட்டாரு மறுபடியும் பெரிய சவால் உண்மையா அந்த கதையை கேட்டுட்டு நலன் கூட வரணும்னு அவ்வளவு ஆசையா இருக்கு ஆனா இந்த கேரக்டர் நம்மளால செய்ய முடியுமா நம்ம மெமிக்ரி ஆர்டிஸ்ட் எல்லாம் கிடையாது நமக்கு இது வருமான நெய்கெல்லாம் எனக்கு தூக்குமே வரல அப்ப வந்து நம்ம நிறைய அந்த கோட்ஸ்லாம் எல்லாம் பார்ப்போம் இல்லையா நம்ம அந்த மோட்டிவேஷன் வீடியோலாம் பார்த்துட்டு இருப்போம்ல நைட்ல தெம்பு வேணும்னா அப்படி பார்க்கும் போது ஒரு விஷயம் பார்த்தேன் சொல்றேன் சொல்லி முடிக்கிறேன் சோ அந்த வீடியோல வந்து எந்த விஷயம் உங்களை ரொம்ப பயமுறுத்ததும் நம்ம எதை பார்த்து ரொம்ப பயப்படுறோமோ அதை போய் நம்ம பண்ணிடுறோம் அங்கதான் கட்டத்துக்கு போக சொல்றாங்க அப்போ இது ஒரு லைஃப் தான் நம்ம ரொம்ப திரும்ப திரும்ப வந்து பயந்துட்டே இருக்க முடியாது நம்ம எவ்வளவு வாட்டி ஜெயிச்சாலும் நீ தோத்தது மட்டுமே தான் அது அப்படி பயந்தா இருந்தோம்னா புது எதுவும் பண்ண முடியாது இறங்கி அடிச்சமும் முடிவு பண்ணி தான் நலன்கிட்ட போய் ஜாயின் பண்ணது நலன் இருக்கிற ஒரே தைரியத்துக்கு தான் அந்த படம் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லலாம் ஏன்னா இந்த படம் கத்தி மேல நடக்கிற மாதிரி ஒன்னு ஜெயிக்கணா இல்லாட்டி நம்மளை போட்டு காலி பண்ணிடுவாங்க இந்த படத்துல அப்படி ஒரு ரிஸ்கான ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஆக்ட்ருக்கு ஆனா படமா ஜாலியான படம் என்டர்டைனிங் ஆன அவர் சொன்ன மாதிரி இது ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் தமிழ் சினிமாக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு நம்ம எல்லாமே நம்ம ரூட்ஸ் போய் தெரியிட்டு இருக்கோம் இல்லையா அப்படி தமிழ் சினிமாவுக்கு ஒரு அடையாளமா இருக்கிற மசாலா படங்களுக்கு ஒரு ட்ரிபியூட் அந்த படம் பண்ணுவோம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைனர் ஒரு பக்கம் வாத்தியாருங்கிற கேரக்டருக்கு அந்த கேரக்டருக்குள்ள இப்ப போலான்னு முடிவு பண்ணியாச்சு உள்ள போனா அவர் பெரிய கடல் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மன செம்பல் அவரு மக்கள் அவரு வச்சிருக்க அவரை பத்தி பேசினாலே இருக்கிறாங்க ஏன்னா அவரை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சு படத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் இன்னைக்கும் நீங்க வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போனீங்கன்னா அவரோட புகைப்படத்தை பார்க்க முடியும் ஒண்ணு அதுக்கு பொட்டு வச்சு மாலை போட்டு சாமி கும்பிட்டு இருப்பாங்க பெருமையா அந்த முகத்தை பாக்கணும் இருக்காக வச்சிருப்பாங்க அப்படி ஒரு பெரிய ஐகான் அவர் வெறும் சிக்ஸ்டீஸ் நைன் செவன்டிஸ் எயிட்டிஸ்ல இருந்த ஒரு நடிகர் இல்ல அவர் ஒரு எமோஷன் அவர் ஒரு தனி சகாப்தம் அவர் மாதிரி யாருமே சொல்ல முடியாது அவர் வாழ்க்கையில சந்திக்காத கஷ்டம் கிடையாது ஆனா அவர் மாதிரி மக்கள் நேயம் அவர் மாதிரி ஒரு தாராள அப்படி யாருமே நம்ம சொல்லவே முடியாது சாதாரண ஆள் கிடையாது அவரு வந்து தமிழ் சினிமாவை மாத்திருக்காரு தமிழ்நாட்டு அரசியலை மாத்திருக்காரு எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாத்திருக்காரு அவர் ரசிகர்களுக்கு நல்லதே சொல்லி நல்லது சொன்னா கிரிஞ்சுன்னு சொல்லி போது நான் நல்லதுதான் சொல்லுவேன் என் ரசிகர் என்ன மாதிரிதான் இருக்கணும் நல்லது மட்டுமே சொல்லி கொடுத்து தன் ரசிகனும் என்ன மாதிரியே இருக்கணும்னு பண்ணிருக்காரு அவரோட ரசிகர்கள் தண்ணி அடிக்க மாட்டாங்க தம் மாட்டாங்க எப்படி அவ்வளவு இன்ஃபுளுசல்லாம் அவர் எழுந்திருக்க முடியும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவர் பாடல்கள் மூலமா அவ்வளவு விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காரு இன்னைக்கு வந்து நியாயம் தர்மம் இல்லாட்டியும் வந்து தன்னம்பிக்கை வேணும்னா இன்னைக்கும் அவரோட பாடல்கள் நம்ம உதாரணமா இருந்துட்டு இருக்கு அவர் பாட்டை பாடினாலே வைரல் ட்ரெண்டு தான் அப்படி ஒருத்தர் அவர் நம்ம பண்ண போறோங்கிறது ரொம்ப ரொம்ப பயமா இருந்துச்சு இன்னும் அவரோட பத்தி இன்னுமே பேசிட்டு இன்னுமே அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம் அவர் ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அவரே பாடிட்டு போயிட்டார் தன்னுடைய வாழ்க்கையே மக்கள் பணியா இருக்கணும் மக்களுடைய நன்மைதான் என்னுடைய வேலையே ஒத்தி இருக்காரு அதுக்கு முத்தாய்ப்பா தமிழ் சென் நம்மளோட சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அவரோட பேர் வச்சிருக்காங்க புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு பேரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ட்ரெயின் கிளம்பும் போதும் தலைவர் டாக்டர் எம் ஜி ஆர் இருந்து கிளம்புற ட்ரெயின் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் தடவை அவரோட பேர் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படி வாழ்றதுனா அப்படி எப்பேற்பட்ட வாழ்க்கையா இருக்கும் அவர் எப்பேற்பட்ட மனிதரா இருக்கும் அவரை நம்ம இங்க கொண்டு வந்து சேர்க்கணும் சாதாரண விஷயம் இல்ல சோ தொடர்ந்து ஒரு படங்களையே பாக்குறது சிலம்பம் கிளாஸ் எல்லாம் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் தெரிஞ்சு இந்த ஷூட்டிங் டைம்ல காலையில ஒன் ஹவர் ஈவினிங் ஒன் ஹவர் ஷூட்டிங் போயிட்டு வந்து முன்னாடியும் போறேன் கண்டினியூஸா ஒன் மந்த் பிராக்டிஸ் பண்ணேன் மாஸ்டர்னா கூட நின்று அவர் அவங்க அப்பா கதையெல்லாம் சொல்லி இன்ஃபேக்ட் ரியலி என்ஜாய் இது வந்து எங்க ஜென்ரேஷன் ட்ரிபியூட்டா சொல்லலாம் இது வந்து ரொம்ப பக்தியோட அந்த கேரக்டர் பண்ணிருக்கோம் நான் சொல்லுவேன் எவ்வளவு சின்சியரா அந்த கேரக்டர் அப்ரோச் பண்ண முடியும் இந்த படம் பார்க்கும் அவருக்கும் அவருடைய ரத்தத்தின் ரத்தமான ரசிகர்களுக்கும் என்ன உறவு இருந்துச்சு அப்படின்னு நீங்க கொஞ்சம் நாங்க பெரிய சக்சஸ் அவ்வளவு நம்புலமெண்ட் இருக்கு அவ்வளவு ஜாலி இருக்கு அதை தாண்டி அந்த அற்புதமான ஒரு ரசிகனுக்கும் அவனுடைய ஒரு தலைவருக்கும் உறவு இருக்குல்ல அன்கண்டிஷனல் உறவு இல்ல நீங்க எங்களுக்கு அன்பு வந்து அன்கண்டிஷனல் அன்பு எதுவுமே எதிர்பார்க்கல நான் பார்த்தா போதும் நான் உன்ன பத்தி பேசினா போதும் நீங்க கோடி எவ்வளவு கோடி கொடுக்க முடியும் அந்த எவ்வளவு கோடி கொடுத்தா முடியும் இது வந்து ரசிகர்களுக்கு நான் பண்ண ஒரு விஷயமா உங்களோட அன்பு உங்க முகத்தை பார்த்து பார்த்து நீங்க கொடுக்குற அன்பு இருக்கு இல்லையா அந்த அன்புக்கு பரிகாரமா நான் இந்த படத்தை நினைச்சேன்னு நான் சொல்லலாம்